Hi hello வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு நம்ம எந்த சைஸில் நம்ம பெட்டு வாங்கணும், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் சுமால் ப்ரீடாக இருக்கலாம், லார்ஜ் ப்ரீடாக இருக்கலாம், இல்லைன்னா மீடியம் ப்ரீடாக இருக்கலாம். இந்த மாதிரி ப்ரீடு நாய்களுக்கு நம்ம எந்த மாதிரி சைஸில் நம்ம பெட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பெட்ஸ் வேர்ல்டு தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். நம்ம சேனலில் டாகு சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நாய் வளர்ப்பவர்களுக்கும் நேரமே வளர்த்து கொண்டு இருப்பவங்களுக்கும் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாட்டு இருக்கும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாய்களுக்கான இந்த பெட்டு நான் அமேசான் அப்ளிகேஷனில் தான் பார்த்தேன். இந்த பெட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்படியவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வாங்குங்க. நான் இந்த பெட்டை ரெக்கமெண்ட் பண்ணக்குள்ள காரணம், சுமால் பிரீடு டாகுகளுக்கு வேண்டி இந்த பெட்டு இருக்குது, மீடியம் டாகுக்கும் இருக்குது, லார்ஜ் ப்ரீடுக்கும் இருக்குது, ஜெயண்ட் ப்ரீடு நாய்களுக்கும் இருக்குது, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், த்ரிபிள் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு இது நம்ம வளர்க்கக்கூடிய எந்த ஒரு நாய் இனமாக இருந்தாலும் அந்த நாய்களுக்குன்னு சொல்லிட்டு ஏற்றபடியாட்டு இந்த பெட்டு இருக்குது. இந்த நாய்களுக்கான இந்த பெட்டோட சைஸ் எல்லாமே நான் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த பெட்டை வாங்குறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்குள்ள ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த பெட்டு நம்ம வாஷ் பண்ணவும் செய்யலாம். அது மாதிரி நம்ம ட்ராவல் ஏதாவது நம்ம போகிறோம்னா நம்ம இந்த பெட்டை நம்ம ஃபோல்டு பண்ணி நம்ம ஈஸியாட்டு நம்ம எடுத்துகிட்டும் போகலாம். இனி கூடிய சீக்கிரம் வரக்கூடிய குளிர்காலங்களில் நம்ம வீட்டில் உள்ள நாய்களுக்கு நம்ம எப்படி பெட்டு வாங்கணும், எந்த மாதிரி சைஸில் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நான் ஒரு பெட்டை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படிய உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இந்த பெட்டை பற்றி பேசக்குள்ள ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த பெட்டோட ப்ரைஸும் கம்மியாக இருக்குது. அது மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டியாட்டு இருக்குது. நம்ம வாஷபிள் இதில் தான் இருக்குது. அதனால தான் நான் இந்த பெட்டை பற்றி தான் பேசினேன். இது மாதிரியான நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்ஸுகளுக்கு வேண்டி நம்ம எந்த ஒரு திங்ஸை வாங்கணுன்னாலும் அந்த திங்ஸை பற்றி ஏதாவது பேசணுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நான் கூடிய சீக்கிரம் அதுக்கான வீடியோயும் பண்ணுறேன். நான் இந்த வீடியோவில் இந்த பெட்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டையும் நான் போடியும். உங்களுக்கு தேவைப்படியவங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டு நீங்கள் வாங்கிடுங்க. இது போன்ற நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்ஸுகள் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம பெட்ஸ் வேர்ல்டு தமிழ் சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பெட்ஸ் லவர்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.